Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலியில் போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வழக்கம் போல ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தினோம். அது வேற எதுவுமே இல்லைங்க, சப்ஸ்கிரைப் தாங்க. என்னப்பா தொல்லை பண்ணேங்கிறீங்களா நினைக்காதீங்க நண்பர்கள். நீங்க சப்ஸ்கிரைப் செய்வதுதான் எங்களை போன்றவங்களுக்கு மிகப்பெரிய பலம், ஆதரவு. ஒரு வீடியோவை சர்வர் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்க. நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ பண்ணிடுங்க, தப்பு கிடையாது. எவ்வளவு பேர் வரீங்களோ வாங்க, கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா படை எடுத்து எவ்வளவு பேர் வரீங்களோ வாங்க. பெரியார் ஆதரவாளர்கள் வாங்க, பெரியார் பற்றாளர்கள் வாங்க, தீகா கழகம் வாங்க. ஒட்டு மொத்தமா எவ்வளவு பேர் உங்களால கூட்டிட்டு வர முடியுமோ அவ்வளவு பேர் கூட்டிட்டு வாங்க. எல்லாருக்கும் பாருங்க, நான் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு காத்துங்கன்னு சொன்னாரு பாருங்க நம்ம அண்ணன் சீமான் அவர்கள். எந்த தைரியத்தில் சொல்லியிருப்பாருங்க, எவ்வளவு பேர் வேணா வாங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை தற்குறிமலை கட்சியை சேர்ந்தவங்களோ அல்லது நான் புன்னகை மன்னன் ஒருத்தர் ஊருக்குள்ள இருக்காரு, அர்ஜுன் சம்பத்து, அந்த அர்ஜுன் சம்பத்து ஒரு 4-5 பேரை கூட்டிட்டு வருவாங்களோ, ஒரு அந்த மாதிரி வருவாங்களோன்னு நினைச்சிட்டு வரதை வாங்க நான் சாப்பாடு செஞ்சு வைக்கிறேன்னு சவால் விட்டாரு. ஆனா பாருங்க, வந்தாங்க பாருங்க கூட்டம். அவருடைய வீட்டை அவ்வளவு கூட்டம் நெருங்குவதற்கு முன்பாகவே தம்பிகள் சொல்லியிருப்பாங்க பொழுதுக்கு, அண்ணா ஏதோ நீங்க கொஞ்சம் பேர் வருவாங்கன்னு நினைச்சு தைரியமா சவால் விட்டீங்க, ஆனா பாருங்க எங்கேயோ தூரமா வந்துருக்கிற கூட்டமே பாருங்க கிட்ட இருக்கிற மாதிரி எவ்வளவு கூட்டம் வந்துருக்குது பாருங்கன்ட்டு தும்பிகள் இன்ஃபார்ம் செய்ததை அடுத்து டக்குன்னு பாருங்க எஸ்கேப் ஆகிறாங்க அங்கிருந்து. உதாரு வழக்கம் போல பாருங்க, கூட்டத்துக்கு முன்னாடி மேடை கட்டி மைக்கு போட்டு நின்னுட்டு இருந்து ஊடு கட்டுவார் இல்லைங்களா, ஏ நான் யார் தெரியுமா பாத்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு நின்னுட்டு இருந்து ஊடு கட்டுற மாதிரி ஊடு கட்டினாது. அப்படி கட்டின வீட்டுக்குள்ள அவர் இல்லாம கூட்டம் வருவதற்கு முன்பாகவே பயந்து எங்கேயோ ஓடி போயிட்டாரு.
வீட்டுக்கு வாங்க, காப்பி போட்டு வைக்கிறேன் சொன்ன சீமான் எங்க? உசுரை காப்பாத்துறதுக்கு ஓடி போயிட்டு கூலிப்படை இறக்கிருக்காரு. அங்க நிக்கிறவன் தம்பி கிடையாது, கூலிப்படை. உங்களுக்கு இந்த உயிரச்சம் இருக்கணும் சீமான். தமிழ்நாட்டுல பெரியார் மேல கை வச்சா உங்களால எந்த இடத்துலயும் நடமாட முடியாது, நடமாட விட மாட்டோம்.
ஏன் இதெல்லாங்க என்ன கேட்டாங்க, ஆதாரம் எங்கே? பெரியார் அவர்களை குறிப்பிட்டு பெரியார் அவர்கள் இதை போல பெண்களை குறித்து இவ்வளவு மோசமா ஆபாசமா பேசியிருக்காருன்னு சொன்னீங்களே சீமான் அவர்களே, பெரியார் அவர்கள் தான் இதை பேசினார் என்பதற்கு உங்களிடம் ஆதாரம் இருக்கிறதா? ஆதாரம் எங்கேன்னு கேட்டாங்க. ஆமாங்க இருக்குங்க, பெரியார் அவர்கள் தான் பேசினாரு, அதனால தான் அவ்வளவு தைரியமா நம்பிக்கையோட பேசணும் நான். இந்தாங்க பெரியார் அவர்கள் எங்க பேசினாரு, எந்த தேதியில பேசினாருன்ட்டு ஆதாரத்தை கொடுத்துட வேண்டியதானே, கொடுத்துட்டு ஓடி போயிருக்க வேண்டியதானே. அதை விட்டு விட்டு எதுக்காக பயந்து போய் ஓடணுங்க? எது பயந்துட்டாரா? நாங்க சொல்லலைங்க, வந்தவங்க சொல்றாங்க, கேள்வி கேட்கறாங்க, எப்படி பயந்து ஓடினாருன்ட்டு.
தடிய வச்சு ஒரு நூற்றாண்டுக்கு முன்பே அரசியல்ல ஆணி வேற ஆட்டின தந்தை பெரியார் மேல கை வச்சா நாங்க வேடிக்கை பார்க்க மாட்டோம். உன் தடியெல்லாம் சாதாரண தடி, நாங்க பார்த்திருக்கிற அரசியல் வேற.
சரி, எதுக்காக இந்த புதிய உருட்டு அல்லது புதிய புரட்டு இத்தனை ஆண்டு காலங்களில் இல்லாம இப்போ இந்த சமயத்துல எதற்காக பெரியார் அவர்கள் சொன்னதாக இப்போ இந்த புதிய புரட்டை புரட்டணுங்க? சரி, பெரியார் அவர்கள் அப்படி என்னதான் சொன்னார்னு சீமான் அவர்கள் சொன்னாருங்க.
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா?
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். பெண்ணிய உரிமையா?
இங்க இருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சுங்க பிரச்சனை. பெரியார் அவர்கள் இப்படி சொன்னதாக இவர் பேசியதை தொடர்ந்து தான் பாருங்க பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. சரி, எந்த நாள்ல இதை போல பெரியார் பேசினான்ற ஒரு ஆதாரம் இருக்கணும் இல்லைங்களா? ஆதாரம் இருக்கிறதால தானே அதை படிச்சு பார்த்துட்டு சொன்னேன்னு சொல்றாரு. எங்க அந்த ஆதாரம்னு கேட்டா இந்த நிமிஷம் மட்டும் பாருங்க ஆதாரம் கொடுக்கல. அதை கேட்கறதுக்கு தான் பாருங்க கும்பலா கூட்டமா போயிருக்காங்க, ஆதாரம் கொடுங்க சார் அப்படின்னு கேட்கறதுக்கு. வரத்துக்குள்ள பாருங்க சார் எஸ்கேப் ஆயிட்டாரு. சரி, சார் அண்ணன் சார் எஸ்கேப் ஆனா என்ன, தும்பிகள் தம்பிகள் இருக்காங்க இல்லைங்களா? அந்த தம்பிகள் டிபேட்ல கலந்துப்பாங்க. அதுலயும் மிக முக்கியமான தம்பி ஒருத்தர் இருக்காரு. எங்களுக்கு அவர் தம்பி இல்லைங்க, அண்ணனோட தம்பின்னு சொன்னாங்க இல்லைங்களா, அவரை வச்சு அதை வச்சு சொல்றோம் தம்பின்னு சொல்லி. முக்கியமான அண்ணனோட தம்பி அவருக்கு இடும்பாவனம் கார்த்தின்னு நினைக்கிறோம், அவர் பேர் இடும்பாவனம் கார்த்திக்கு. ஆனா ஊருக்குள்ள அவருக்கு வேற ஒரு பட்ட பேர் இருக்குது, கரிக்கஞ்சி. நாங்க கரிக்கஞ்சின்னு சொல்லலைங்க, ஊருக்குள்ள பட்ட பேர்லாம் இதே போல இருக்குன்னு சும்மா சுட்டி காட்டுறோம் கோடிட்டு. நம்ம கார்த்திக்னு சொல்லுவோம், தப்பு கிடையாது. அண்ணனோட தம்பியான கார்த்திக்கு நேற்றைய தினம் இது சம்பந்தமாக டிவி விவாதத்தில் கலந்துக்கிறாரு. கலந்து கொண்டவர் ஆதாரத்தோட வரணும் இல்லைங்களா? வரலீங்களே. அதனால தான் பாருங்க கீச்சு தொங்க விட்டுருக்கு அந்த டிவி நேற்றைக்கு வர. தும்பிகளோட சமூக வலைதள பக்கத்துல, சாரி தம்பிகளோட சமூக வலைதள பக்கத்துல உட்கார்ந்தின்னு வாய்க்கு வந்தது இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டு போற மாதிரி. அதே மாதிரி பாருங்க நேற்றைய தினம் புதிய தலைமுறை டிவியில உட்கார்ந்திட்டு வாய்க்கு வந்தது பேசினே இருந்திருக்காரு. எவ்வளவு நேரம் தாங்க காது பொறுமையா இருக்கும், கேட்டுக்கிட்டே இருக்க முடியும். டக்குன்னு பாருங்க நெறியாளர் அவர்கள் ஒரே ஒரு கேள்விதான் கேட்டாரு.
இந்த புகைப்படம் இருக்குல்ல, இது வந்து எம்ஜிஆர் நகர்ல நடந்த புகைப்படம்.
நான் தான் ஒத்துக்கிறேனே. ஆமா,
அதுல 2010 இன விடுதலைக்கு உதவிய தந்தைன்னு இந்த பக்கம் பெரியார் படமும், அந்த பக்கம் ஈழ விடுதலைக்கு உதவிய தலைவருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு கூட்டம் நடத்துறீங்க. அதுல அவர் பேசுறார், தந்தை பெரியார் இன விடுதலைக்கு எப்படி எல்லாம் உதவி செய்தார்னு பேசுறார். இந்த 2010 கூட்டம் நடந்த பிறகு 2025 வரைக்கும் 15 ஆண்டு காலம் பெரியார் மீதான விமர்சனங்களை எங்கேயும் பெரும் எங்கேயும் நீங்க கூர்மைப்படுத்தல.
பெரியாரை முடிச்சிருங்க.
இப்ப நீங்க திடீர்னு ஒரு சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் வருகிற போது நீங்க பேசுறீங்கிறதானே உங்க மீது விமர்சனம். நீங்க 15 ஆண்டு காலம் நீங்க மறு ஆய்வு செஞ்சீங்களா பெரியார?
இடைத்தேர்தலுக்கு ஒரு நிமிஷம்.
கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலம் இல்லாம திடீரென்று இப்போ பெரியார் அவர்களை குறித்து நான் மறு ஆய்வு செய்தோம், இப்பதான் நாங்க படிச்சோம், ஒவ்வொன்னா தெரிய வருதுன்ட்டு இப்போ பெரியார் அவர்களை விமர்சிக்க வேண்டிய காரணம் என்னன்னு கேட்ட உடனேயே, அதாவது பாருங்க, ஒரு விஷயத்தை பத்தி பேசுறாங்க, அதுக்கு ஆதாரம் கொடுக்க முடியல, ஆதாரம் இவங்க கிட்ட இல்ல, இருந்தா கொடுத்துருப்பாங்க. அது குறித்து கேட்டா பெரியார் அவர்கள் இதை போல பேசினாரு, எதை போல, அதோ
பார்ப்பனர் துளுக்கரால் தமிழ்நாட்டுக்கு ஆபத்து அப்படின்னு பெரியார் சொல்றாரு. உங்களுக்கு தெரியுமா?
பாத்தீங்களாங்க, நாங்க டிஸ்கிளைமருக்காக சொல்லிடுறோங்க, இந்த வார்த்தையெல்லாம் நாங்க யூஸ் பண்ணல, இந்த மாதிரி பேசுறாங்கன்ட்டு நாங்க அவங்க சொன்னதை எடுத்து சொல்றதுக்காக சொல்றோம். பார்ப்பனர்களால், இஸ்லாமியர்களால், அதுவும் பாருங்க அவர் வேற மாதிரி சொன்னாரு,
பார்ப்பனர் துளுக்கரால் தமிழ்நாட்டுக்கு ஆபத்து அப்படின்னு பெரியார் சொல்றாரு. உங்களுக்கு தெரியுமா? பார்ப்பனர் துளுக்கரால் தமிழ்நாட்டுக்கு ஆபத்து அப்படின்னு பெரியார் சொல்றாரு. உங்களுக்கு தெரியுமா?
பார்ப்பனர்கள் மற்றும் இஸ்லாமியர்களால் நம்ம நாட்டுக்கு ஆபத்து, அவங்கெல்லாம் இங்கே இருக்கிறாங்க, பாகிஸ்தானுக்கு போட்டோம். இன்றைக்கு மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்தவங்க எல்லாரும் பேசுறாங்க பேசுறாங்க இப்படி பேசுறாங்கன்னு சொல்றீங்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக. ஆனால் மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்தவங்க இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுவதை விட பல மடங்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக பெரியார் அவர்கள் அப்பவே பேசியிருக்காரு. எப்ப பேசியிருக்காருங்க? 1962ல.
முஸ்லீம்களால தமிழ்நாட்டுக்கு ஆபத்துன்னு பெரியார் சொல்றாரு. முஸ்லீம்களுக்கு இந்த நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? அவங்க அந்நியர்கள், அவங்க பாகிஸ்தானுக்கு போட்டோம், ஆப்கானிஸ்தானுக்கு போட்டோம் அப்படின்னு பேசியிருக்காரு. 1962 இன்னைக்கு பாஜக பேசுகிற அதே வார்த்தை 62ல பெரியார் பேசியிருக்காரு.
சரிங்க, நாங்க ஃபர்ஸ்ட் நீங்க பேசுறதுக்கு ஆதாரம் கொடுங்கன்னு கேட்டா இதை எங்க எடுத்துன்னு வரீங்கன்னா கொடுக்குறோம். சரி, 1962ல எப்போ பேசினாருங்க? ஏங்க திருக்குறளை கூட தான் பாருங்க, பெரியார் அவர்கள் ரொம்ப இழிவா பேசினாரு. அது எப்ப பேசினாருங்க? அதுக்கு ஆதாரம் இருக்குதுங்களா? இருக்குது, கொடுக்குறோம், கொடுங்க. ஏங்க இது எப்படின்னா தமிழை வந்து காட்டுமிராண்டு மொழின்னு சொன்னார் பெரியார் அவர்கள்.
அப்ப தமிழ் மீது அவர் துவேஷம் கொண்டு பல இடங்கள்ல தமிழ் துவேஷம் கொண்டு தமிழை வந்து கடுமையா சாடி
எப்போ சொன்னாருங்க? எதுக்கு சொன்னாருங்க? ஆதாரம் இருக்குதுங்களா? கொடுக்குறோம். இதுக்கே எப்படின்னா பெண்களை குறிப்பிட்டு இப்படி பேசினாரு பெரியார்.
கொச்சைப்படுத்தினாரு, மலினப்படுத்தினாரு.
ஒரு விஷயத்துக்காக ஆதாரம் கொடுக்குறாங்களாங்க? இந்த இடத்துல, இந்த நாள்ல, இந்த மேடையில, இந்த இடத்துல, இந்த ஊர்ல இதை போல பெரியார் அவர்கள் பேசினாரு அப்படின்னு எதுக்காவது சாலிட் எவிடன்ஸ் எதுக்காக கொடுத்துருக்காங்களாங்க? சீமான் பெரியார் அவர்களை குறிப்பிட்டு இதை போல பேசியதை தொடர்ந்து நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். அந்த காணொலியில் நம்ம கேட்ட வார்த்தை, முதல் வார்த்தை என்னன்னா, இல்லைங்க நாட்டுடைமை ஆக்காம பெரியார் அவர்கள் ஆதாரத்தை எல்லாருமே இவங்க தான், திமுக கட்சி தான் பாருங்க பொத்தி பொத்தி பாதுகாத்து வச்சிருக்காங்க, ரகசியமா வெளியிடவே மாட்டாங்க. நீங்க வெளியிடுங்க தைரியமா,
பெரியார் எழுத்துக்களை எல்லாத்தையும் நீ நாட்டுடைமையாக்குங்க, எல்லாத்தையும் சபையில வைங்க.
இல்லைங்க, நீங்க
எல்லா பொருளையும் நீங்க எல்லாம் நாங்கள் எந்தெந்த ஆவணம் அதில் இருக்குதோ அதை நீங்க நாட்டுடைமை ஆக்கிட்டா அது எளிது. நான் பார்த்தே சொல்லிடுறேன், நான் சொல்றேன்.
தைரியமா வெளியிடுங்க, நாங்க அதுல இருந்து ஆதாரத்தை எடுத்து கொடுக்குறோம்னு சொல்றாங்க. சரி, நாட்டுடைமை ஆக்காமல் திமுக கட்சி பெரியார் அவர்கள் பேசிய எல்லா ஆதாரங்களையும் பயங்கரமா கட்டி காப்பாத்தினுக்காங்க, வெளியே விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது, சரி வெளியில் வராத பாதுகாத்து ரகசியமா வச்சு நிற்கிற எந்த பக்கத்துல இருந்து பெரியார் அவர்கள் இதை போல பெண்களை குறிப்பிட்டு பேசினார் அப்படின்னு அதையாவது காட்டுங்கன்னு நம்ம கேட்டிருந்தோம். ஏன்னா பெரியார் பேசியது எதுவுமே பொது வெளியில இல்ல, பெரியார் பேசியது யாருக்கும் தெரியக்கூடாதுன்ட்டு எல்லாத்தையும் திமுக கட்சி லாக்கர்ல பத்திரமா பூட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னா, திமுக கட்சி பத்திரமா பூட்டி வச்சிருக்கிற லாக்கர்ல இருந்து எடுத்து யார் இவருக்கு படிச்சு காட்டினது, எங்கிருந்து படிச்சீங்கன்ட்டு நம்ம அந்த காணொலியில் கேட்டிருந்தோம். நண்பர்களின் பார்வைக்காக சிறு துளிகள். இப்ப ஆதாரத்தை ஒட்டுமொத்தமா பாருங்க, யாருக்குமே தெரியாம பெரியார் அவர்கள் இதை போல சொன்ன விஷயத்தெல்லாம் பூட்டி வச்சுட்டாங்க சொல்றாங்க இல்லைங்களா? சரி, ரகசியமாக பத்திரமாக பூட்டி பாதுகாக்கப்பட்டிருந்த அந்த ஆதாரம் இவங்க கைக்கு எப்படி கிடைச்சதுங்க? எப்படி அவர் இதை போல 1953ஆம் ஆண்டில் பெண்களை குறித்து இப்படி சொன்னாருன்ட்டு எதுல இருந்து எடுத்தாங்க? தேதியை சரியா போட தெரியுதுன்னு சொன்னா அப்ப அந்த தேதியோட விடுதலை ஏடு கண்டிப்பா இருந்திருக்கணும். 11/5/1953ஆம் ஆண்டில் வெளியான அந்த விடுதலை ஏடை போட வேண்டியது சமூக வலைதளங்கள்ல. அரசுடைமை ஆக்காமல் பத்திரமா பெரியார் அவர்கள் சொன்னதை பாதுகாத்து வச்சிருக்காங்கன்னு சொன்னா மறுபடியும் கேட்கிறோம், பத்திரமாக பூட்டி லாக்கர்ல வச்சு பாதுகாத்திருந்த அந்த பக்கம் யாரு கைக்கு கிடைச்சி பெரியார் அவர்கள் இதை போல சொன்னதாக வெளியிட்டாங்க? 4 தினங்களுக்கு முன்பாக நம்ம கேட்ட அதே கேள்வியைத்தான் பாருங்க, நேற்றைய தினம் டிவி நேரலையில் நடந்திருக்கு. அந்த நெறியாளர் கேட்ட கேள்விக்கு இடும்பாவனம் கார்த்திக் என்ன பதில் சொன்னார் மட்டும் பாத்துக்கோங்க.
நீங்க ஆதாரம், நீங்க
48ல விடுதலை இதழ் எல்லாமே அவங்ககிட்ட இருக்குங்க. 48ல என்ன இருந்தாலும் எனக்கு எப்படி தெரியும்?
யார்கிட்ட இருக்கு?
அங்க வீரமணிட்ட இருக்கு.
சரி, அப்ப நீங்க எப்படி படிச்சீங்க?
அங்க வீரமணிட்ட இருக்கு.
சரி, அப்ப நீங்க எப்படி படிச்சீங்க? சரி, அப்ப நீங்க எப்படி படிச்சீங்க? சரி, அப்ப நீங்க எப்படி படிச்சீங்க?
நாங்க படிச்சிருக்கோம் ஐயா.
எங்க இருந்து படிச்சீங்க?
பல இடங்கள் சீதை மந்தன் சொல்றாங்க, பல தமிழறிஞர் சொல்றாங்க, பல தமிழறிஞர் சொல்றாங்க, பல தமிழறிஞர் சொல்றாங்க, பல பேர் சொல்றாங்க.
எதுல படிச்சீங்க? இல்லைங்க, அப்படி நீங்க சொல்லக்கூடாது இல்லைங்க.
நான் வர வர வர
இல்லைங்க.
உண்மை வெளியே வந்துச்சுங்களா? பலர் சொன்னார்கள், பலர் பேசியதை கேட்டோம், செவி வழியாக வந்தது, காது வழியாக கேட்டோம், யார் யாரோ பேசுனாங்க, சும்மா வந்தது, வாட்ஸ்அப்ல வந்தது, சமூக வலைதளங்கள்ல பார்த்தோம். பலர் பேசியதை கேட்டு நாங்க பேசணுன்ற ஒரு வகையில் தான் பாருங்க. பலர் சொன்னார்கள் சொன்னார்கள் சொன்னார்கள்ட்டு அண்ணனோட முகத்திரைய தம்பியே பாருங்க கீஸ்டார் டிவியில
சரி, அப்ப நீங்க எப்படி படிச்சீங்க?
நாங்க படிச்சிருக்கோம் ஐயா.
எங்க இருந்து படிச்சீங்க?
பல இடங்கள் சீதை மந்தன் சொல்றாங்க, பல தமிழறிஞர் சொல்றாங்க, பல பேர் சொல்றாங்க.
எதுல படிச்சீங்க? இல்லைங்க, அப்படி நீங்க சொல்லக்கூடாது இல்லைங்க.
நான் வர வர வர
இல்லைங்க,
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
சொன்னோம் இல்லைங்களா, வாட்ஸ்அப் வாந்தி. பெரியார் அவர்கள் இதை போல பெண்களை குறிப்பிட்டு பேசினார். ஒரு 4 வரியில டைப் பண்ணி கீழே பெரியார்னு பேரை போட்டு குத்து மதிப்பு 1953 ஒரு டேட்டை போட விட வேண்டியதுதான்.
அந்த பேப்பர்ல படிச்சது இருக்குல்ல. நான் உங்களுக்கு உங்க வெப்சைட்டுக்கு நீங்க போனீங்கன்னா naamtamilar.orgனு போனீங்கன்னா நான் காமிக்கிற அந்த படம் இருக்கு, அவர் பேசுற செய்தி இருக்கு.
வர வர
அப்ப நீங்க விடுதலைன்னு ஒண்ணு இருக்கிறதுல தானே நீங்க படிச்சிருக்கீங்க.
ஆதாரத்தை காட்டுங்கன்னு சொன்னா இல்லைங்க எங்ககிட்ட ஆதாரம் இல்லைங்க, ஆதாரம் எங்ககிட்ட இல்லைங்க, எங்களை விட்டுடுங்க, எங்களை விட்டுடுங்க. பலர் சொல்லி கேள்விப்பட்டதை பாருங்க, எங்க அண்ணா அதை உண்மைன்னு நம்பி பிரஸ் மீட்ல வாந்தி எடுத்து வச்சுட்டாரு, அதுக்கு எங்ககிட்ட ஆதாரம் இல்லைன்ட்டு தம்பியே ஒத்துக்கினாரு. சரி, 1953 விடுதலை ஏட்டில் இதை போல பெரியார் அவர்களை பேசியதாக சொல்றாங்களேங்க, 1953 ஏதாவது ஒரு விடுதலை ஏட்டில் இதை போல பெரியார் அவர்களை பேசியதாக வெளியிட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்டா அதுவும் இல்லைன்ட்டாங்க.
இல்ல, ஆதாரம் இருக்குங்கிறதுக்கு ஒரு வார்த்தையில போதும் பதில், ஒரு வரியே தேவையில்லை.
நான் தெளிவா சொல்றேன். இருங்க, நான் சொல்றேங்க. நீங்க ஒரு பதில வச்சுட்டு என்கிட்ட வாங்க நினைக்காதீங்க. ஒரு நிமிஷம் சொல்றேன், ஒரு நிமிஷம் சொல்றேன், ஒரு நிமிஷம் சொல்றேன்.
ஆதாரம் இருக்கா இல்லையா? ஆதாரம் இருக்கா இல்லையா? ஆதாரம் இருக்கா இல்லையா?
நம்ம அண்ணனோட கூட்டம் உருவாக்கி இருக்கிற இந்த போட்டோஷாப் ஆதாரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும் தேதி 11/5/1953. அந்த 1953ஆம் ஆண்டில் மே மாதத்தில் வெளிவந்த விடுதலை ஏடு எல்லாத்தையுமே எடுத்து போட்டிருக்காங்க. பெரியார் அவர்கள் அதை போல மே மாதம் 1953ஆம் ஆண்டில் எங்கேயுமே அதை போல பேசலன்ட்டு. இது குறித்து நம்ம பதிவு செய்த காணொலியை சொல்லியிருந்தோம், ஆதாரத்தையும் வெளியிட்டிருந்தோம். சீமான் சொன்னதை போல பெரியார் அவர்கள் பேசியிருக்காரு. ஆனால் எந்த கான்டெக்ட்ல பேசியிருக்காரு? பெரியார் அவர்கள் பேசியது 1953ஆம் ஆண்டில் அல்ல, அவர் சரியாக இறப்பதற்கு 7 தினங்களுக்கு முன்பாக கலந்து கொண்ட ஒரு மேடையில் உண்மையில் பேசியிருக்கார் அதை போல. ஆனால் புராணத்தில் உள்ள பிரம்மா சரஸ்வதியை குறிப்பிட்டு பேசிய உண்மைதான் அது. எழுத்து வடிவில் இருக்கிற இதே ஆதாரம் ஒரு வார்த்தை கூட மாறாமல் பெரியார் அவர்கள் பேசிய ஆடியோ பதிவு அன்றைக்கும் பதிவு பண்ணியிருந்தோம், வேற வழியே இல்லாம இன்றைக்கும் மீண்டும் பதிவு பண்றோம்.
பிரம்மாவுக்கு பொண்டாட்டி யாரு? அவனோட மகள் சரஸ்வதி, அவதான் பொண்டாட்டி. தெரியாம இருந்தாங்கன்னு சொல்றதுக்கு இல்லை.
அந்த சரஸ்வதி கதையை பார்த்தா இந்த பொம்பளைய உண்டாக்கி போட்டு பார்த்தா அழகா இருந்தா போய் கட்டி பிடிச்சான். அவங்க என்னன்னா அப்ப நான் தெரியும் என்னன்னு கட்டி பிடிக்கிறேன் என்ன அதெல்லாம் கிடையாது. ஓடுனா இவன் ஓடுனா உடனே சிவன் பெருமா கூட்டம் என்னடா மகன் கிட்ட பிரகாரம் பண்ண, உனக்கு தெரியாத ஆசை வந்து அம்மா என்ன மகன் என்ன போட்டோம் போமா ஆசை வந்தா பேரம் இல்லைங்க நான் எப்போ அவங்க அப்புறம் அவன் அவளுக்கே பொண்டாட்டி புருஷனா இன்னைக்கு இருக்கிறாங்க. இப்படியாக ஒரு முறையில்லாது அத்தனையும் கரெக்டுன்னு சொல்ல முடியுமா? காரியங்கள்லாம் நடந்திருக்காதே தவிர அந்த முறை அன்னைக்கு இருந்திருக்குன்னு தான் ஒத்துக்கணும். இல்லாட்டா வேற. இப்படியாக எவ்வளவோ இருந்திருக்குது.
புராணத்தை குறிப்பிட்டு, புராணத்தில் உள்ள பிரம்மா சரஸ்வதியை குறிப்பிட்டு பேசின அந்த வார்த்தையிலிருந்து சில வரிகளை மட்டும் எடுத்து பெரியார் அவர்கள் பெண்களை குறிப்பிட்டு இதை போல சொன்னாரு, இவரெல்லாம் ஒரு பெண்ணியம் விடுதலை போராளியா அப்படின்ட்டு பாருங்க. தேதியும் தப்பு, மாசமும் தப்பு, வருஷத்தையும் தப்பு தப்பா போட்டோஷாப் ஒர்க் பண்ணி இதை ஒரு ஆதாரம்னு எடுத்து வந்து கொடுக்குறாங்க. சமூக வலைதளங்களை பரப்ப விடுறாங்க. சமூக வலைதளங்கள்ல அண்ணனோட கட்சியை சேர்ந்த தம்பிகள் இதை போல போட்டோஷாப் ஒர்க் பண்ணி பரப்புனாங்களோ, இல்லை ஏற்கனவே சமூக வலைதளங்கள்ல பரப்பின்னு இருக்கிற இந்த ஆதாரம் அண்ணன் கண்ணில் பட்டுதோ. ஏன்னா நம்ம அண்ணன் சமூக வலைதள ஸ்பெஷலிஸ்ட்டுங்க. சமூக வலைதளங்கள்ல அது முக்கியமா பாருங்க, வாட்ஸ்அப்ல எந்த ஒரு ஆதாரம் இல்லாம பாருங்க, கண்டதை இஷ்டத்துக்கு ஷேர் பண்ணி வாமிட் எடுத்து வைப்பாங்க. அந்த வாமிட் எல்லாம் உண்மைன்னு நம்பி நிறைய இடத்துல மொக்க வாங்கியிருக்காரு. நாமும் அது குறித்து எக்கச்சக்கமான காணொலி பதிவு பண்ணியிருக்கோம். சீமான் என்னங்க இந்த அளவுக்கு வாட்ஸ்அப் வதந்தி போராளி ஆயிட்டாருன்னு சொல்லி நிறைய காணொலி பதிவு பண்ணிருக்கோம். உதாரணத்துக்கு ராகுல் காந்தி அவர்கள் கிழிஞ்சு போன குர்தாவை எடுத்து காட்டுறாரு. நான் பொது வெளிக்கு வரும்போது கிழிஞ்சு போன குர்தாவெல்லாம் போட்டு வராங்க, நான் மோடி அவர்களால் இதை போல வர முடியுமான்ட்டு கிழிஞ்சு போன குர்தாவை காட்டுறாரு. ஆனால் சில விஷயங்கள் பாருங்க, வழக்கம் போல அவர் கிழிந்த குர்தாவை எடுத்து காட்டுற அந்த இடத்துல பாருங்க, போட்டோஷாப் மார்பிங் ஒர்க் எல்லாம் பண்ணி அதை எடுத்துட்டு ஒரு நூலை ஒன்று போட்டாங்க. ஒரு பூநூலை ஒன்று போட்டுட்டு ராகுல் காந்தி அவர்கள் பொது வெளியில எவ்வளவு கம்பீரமா எவ்வளவு பெருமையா எடுத்து காட்டுறாரு பாருங்க பூநூலை, நான் கவுல் பிராமணர்னு சொல்றாரு. அந்த வாட்ஸ்அப் வதந்தி போட்டோ வாந்திய உண்மை நம்பி சீமான் இதே மாதிரி தான் பாருங்க பிரஸ் மீட்ல ராகுல் காந்தி கவுல் பிராமணர்னு பெருமையா பூணூல் எடுத்து காட்டுறான்னு வேமா சூசோ இல்லாம சொன்னவருங்க இவரு.
ராகுல் காந்தி சொன்னதுக்கு RSS பிராமணர்களின் கூடாரம்னா நீ இப்படி பூணூல் எடுத்து நான் கவுல் பிராமணன் காட்டுறீங்க, என்ன இருக்கு?
இப்படிதான் பாருங்க, மணிப்பூர் மாநில பிரச்சனையை கண்டிச்சு கூட்டம் போடுறேன்னு சொல்லி ஒரு மேடையை போட்டு அந்த மேடையில மியான்மர்ல நடந்த ஒரு சம்பவத்தை பேனர் ஆக்கி போட்டோவை ஒட்டி வச்சுட்டு அதை கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம இதை பத்தி கேள்வி கேட்டு இருந்தாருங்க. இது குறித்து நம்ம ஏற்கனவே நிறைய காணொலி பதிவு பண்ணி நிறைய பேசியிருக்கோங்க. நம்ம சீமான் பாருங்க ஒட்டுமொத்தமாகவே வாட்ஸ்அப் வதந்தி போராளியா மாறி பல வருஷம் ஆச்சுன்னு சொல்லி அந்த வரிசையில் தான் பாருங்க இதே மாதிரி வாட்ஸ்அப் வாந்தியை தான் பிரஸ் மீட்ல பெரியார் அவர்கள் பேசியதாக சொல்லி எடுத்து வச்சிட்டாரு.
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா?
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். பெண்ணிய உரிமையா?
ஆதாரம் இன்னைக்கு கொடுக்குறேன், நாளைக்கு கொடுக்குறேன், நாளைக்கு கொடுப்பாரு, நாளைக்கு கொடுப்பாருன்னு வெயிட் பண்ணியிருந்தா ஆதாரம் எங்க கிட்டவே இல்லை. பலர் சொல்லி கேள்விப்பட்ட செவி வழியாக வந்த செய்தின்னு சொல்லி அண்ணனோட ஒட்டுமொத்தமான முகத்திரையை பாருங்க, தம்பி கார்த்திக்கே கிழிச்சு தொங்க விட்டாரு டிவி லைவ் ரிலேல.
அப்ப நீங்க எப்படி படிச்சீங்க?
நாங்க படிச்சிருக்கோம் ஐயா.
எங்க எது படிச்சீங்க?
பல இடங்கள் சீதை மந்தன் சொல்றாங்க, பல தமிழறிஞர் சொல்றாங்க, பல தமிழறிஞர் சொல்றாங்க, பல தமிழறிஞர் சொல்றாங்க.
எதுல படிச்சீங்க?
ஒரு நிமிஷம் சொல்றேன், ஒரு நிமிஷம் சொல்றேன்,
ஆதாரம் இருக்கா இல்லையா? ஆதாரம் இருக்கா இல்லையா?
எங்க ஆதாரம்? ஆதாரம் கொடுக்குறேன்னு சொன்னா கொடுக்குறேன். எங்க கொடுப்பீங்க? நீதிமன்றத்தில் கொடுக்குறேன்.
ஒரு நிமிஷம் சொல்றேன், ஒரு நிமிஷம்.
ஆதாரம் இருக்கா இல்லையா?
ஆதாரம் இருக்கு, நாங்க நீதிமன்றத்தை நாங்க பாத்துக்கிறோம்.
எங்க
ஒரு நிமிஷம், ஆதாரம் இருக்கு, நாங்க நீதிமன்றத்தை நாங்க பாத்துக்கிறோம்.
எங்க
எங்க நீதிமன்றத்தில் கொடுக்குறேன்னு சொல்றது அந்த ஆதாரத்தை கையில் தானே வச்சிருப்பீங்க. கொடுங்க, எடுத்து இங்கேயே கொடுங்கன்னு கேட்டா நீதிமன்றத்தை தான் கொடுப்போம். அதற்கு பிறகு வேற என்ன பேச முடியும்? நெறியாளர் பாருங்க ரொம்ப கோவம் வந்து, சரி நீங்க விடுங்க விடுங்க பேசாதீங்க, ஆதாரம் உங்ககிட்ட இருக்கு, நீதிமன்றத்தில் கொடுங்கன்னு சொல்லிட்டீங்க இல்லைங்களா, நீதிமன்றத்திலே போய் கொடுத்துருங்கன்ட்டாரு.
ஆதாரத்தை நீதிமன்றத்துல கொடுக்க இல்ல கார்த்தி, ஒரு நிமிஷம் கார்த்தி, ஒரே ஒரு இல்ல நான் உங்களுக்கு நிறைய நேரம், ஒரு நிமிஷம், நிறைய நேரம் கொடுத்துட்டேன்.
அவர் நேரத்தை என்கிட்ட கேள்வி கேட்டீங்க. ஒரு வாக்கியம் சொல்லுங்க, ஒரு வாக்கியம். பெரியார் எழுத்துக்களை
ஆதாரம் உங்ககிட்ட இல்ல, நீதிமன்றத்துல கொடுக்க போறீங்க, அவ்வளவுதானே?
ஆதாரம் இருக்கு. வர ஒரு நிமிஷம், நீங்களே அப்ப நான் முழுமையா சொல்லணும்ல, சொல்றேன் கேளுங்க.
இல்ல அவ்வளவுதானே? இப்ப இதுல என்ன ஆன்சர் இருக்கு? ஆமா, நீங்க தான் சொல்லலையே, நீதிமன்றத்துல கொடுக்கறேன்னு சொல்லிட்டு அப்புறம் நீங்க மீண்டும் மீண்டும் என்ன சொல்றீங்க?
ஒரு நிமிஷம் நான் அதுக்கு பதில் சொல்லியாச்சு.
சொல்லுங்க.
நீதிமன்றத்தில்
கொடுக்க போறீங்க, அவ்வளவுதானே?
மற்றதுக்கெல்லாம் பாருங்க, மக்களை விட மக்கள் மன்றத்தை காட்டிலும் ஒரு பெரிய சக்தி இருக்கான்ட்டு கேட்பாங்க. இப்ப மட்டும் பாருங்க, இவங்களுக்கு தேவை வரும்போது மக்கள் மன்றம் பெருசு கிடையாது, மக்கள் தான் பார்த்துருக்குறாங்க. மக்களுக்கு முன்னாடி தான் பேசினாரு. அந்த மக்கள் பார்த்துருக்கிற மக்கள் மன்றத்தில் டிவியில ஆதாரத்தை காட்டிட வேண்டியதானே. பாருங்க, எங்க அண்ணன் இல்லாத பொல்லாத பொய்யெல்லாம் பேசல, பெரியார் அவர்கள் இந்த இடத்துல இந்த வருஷத்துல பேசியிருக்காரு பாருங்கன்னு சொல்லி காட்டிக்க வேண்டியதானே. அதுன்னு நீதிமன்றத்தில் காட்டுறேன், இருந்தா தானே காட்டுவாங்க. மக்கள் மன்றத்தை காட்டிலும் ஒரு பெரிய பவரா நீதிமன்றம்? மக்கள் மன்றம் தான் எல்லாத்தையுமே முடிவு பண்ணுது. ஆட்சி பொறுப்பையே யார் உட்காரணும் உட்காரக்கூடாதுன்ட்டு. அப்பேற்பட்ட பவர் இருக்கிற மக்கள் மன்றத்துக்கு முன்னாடி ஆதாரத்தை காட்டாம இல்லாத ஒரு ஆதாரத்தை நீதிமன்றத்தில் காட்டுறாராம். அதனால தான் பாருங்க, நீங்க பேசாதீங்க, நீதிமன்றத்தில் போய் காட்டுங்கன்ட்டாரு.
ஆதாரத்தை நீதிமன்றத்துல கொடுக்க போறீங்க, உங்ககிட்ட இப்ப இல்ல.
அப்ப அதாவது ஒரு நிமிஷம் நீங்களே நிலைப்பாடு எடுத்து பேச பண்றது, நீங்களே நிலைப்பாடு எடுத்து
சரி சொல்லுங்க, நீங்க பேசுங்க. நீங்க அவ்வளவுதானே? நீங்க நேரலையில தானே பேசுறீங்க, நானா சொல்றேன் சார்? நீங்க தான் சார் சொல்றீங்க என்கிட்ட ஆதாரம் இல்ல, நான் நீதிமன்றத்துல கொடுக்குறேன்னு.
நான் தான் இல்லை நான் சொல்றேங்க, நாங்க பாத்துக்கங்க.
ஆதாரம் இருக்கு, நீதிமன்றத்துல கொடுக்குறேன்.
நீதிமன்றத்தில் பாத்துக்கங்க, நாங்க பாத்துக்கங்க.
ஆதாரம் இருக்கு, நீதிமன்றத்துல கொடுக்குறேன்.
நீதிமன்றத்தில் பாத்துக்கங்க.
அப்ப இந்நேரம் என்ன பண்ணிக்கணும்? எனக்கு தெரியாதுங்க, நான் தெரியாம தான் பேசிட்டேன், வழக்கம் போல வாட்ஸ்அப் வாமிட் எடுத்து வச்சிட்டேன் நான். பெரியார் அவர்கள் இதை போல பேசுனதாக என்கிட்ட எந்த ஒரு ஆதாரம் இல்லைங்க, இதற்கு முன்பாக எந்த ஒரு ஆதாரம் இல்லைன்னு சொன்னாலும் இப்பதான் பாருங்க ஒட்டு மொத்தமா அவங்க கட்சியை சேர்ந்த தம்பியே வந்து பாருங்க ஆதாரம் இல்லை, பல சொல்லி கேள்விப்பட்ட செவி வழியாக கேட்டேன் சொல்லி கீச்சி தொங்க விட்டார் இல்லைங்களா முகத்தை ஆதாரபூர்வமாக. அவங்க தம்பியே ஒத்துக்கிறதுக்கு அப்புறம் ஆதாரம் இல்லாத விஷயத்தை பத்தி பேசிட்டாங்க, மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்நேரம் மன்னிப்பு கேட்டிருக்கணுமே. சீமான் அவர்கள் பெரியார் அவர்களை குறிப்பிட்டு பேசுனதுக்காக பிரஸ் மீட்டை கூட்டி ஏன் கேட்கலங்க? ஏன் கேட்கலன்னா விளம்பரம் தேவை. நம்மளை திட்டுறாங்களோ பாராட்டுறாங்களோ ஆக மொத்தம் பாருங்க ஏதாவது ஒரு வகையில நம்மளை பத்தி பேசிருக்காங்க இல்லைங்களா. அப்ப விளம்பரம் தானே அது. அந்த விளம்பரம் தான் பாருங்க இந்த சமயத்துல, தேர்தல் சமயத்துல, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் சமயத்துல இந்த விளம்பரம் தான் தேவை. எங்க பார்த்தாலும் எந்த பக்கம் போனாலும் ஆட சீமான் அவர்களை திட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க, சீமான கண்ணா பின்னா வாய்க்கு வந்தபடி என்ன திட்டுறாங்க, திட்டட்டும், திட்டினாலும் சீமான் பேர் சொல்றாங்க இல்லைங்களா, அந்த பேர் ரீச் ஆகுது இல்லைங்களா, திட்டட்டம் பரவாயில்லன்று தேவைப்படுகின்ற விளம்பரம். உதாரணத்துக்கு அந்த டிவி நேரலையில் நெறியாளரே பாருங்க ஒரு விஷயத்தை கோட்டை விட்டாரு.
பல வருடங்களுக்கு முன்பாக பெரியார் அவர்களை குறிப்பிட்டு பேசுனதெல்லாம் கூட இருக்கட்டும். 2022ல பெரியார் அவர்களுக்கு மாலை போட்டுட்டு அவருக்கு முன்னாடியே, பெரியார் அவர்களுக்கு முன்னாடியே என்ன பேசினாருங்க பெரியார் அவர்களை குறிப்பிட்டு?
பெண்களுக்கு சம வாய்ப்பு இடஒதுக்கீடு கேட்கிற போது, இடப்பங்கீடு கேட்கிற போது, கடவுள் மறுப்பாளன் நான், கடவுளை வணங்குகிறவர்கள் நீங்கள், அனுதினமும் சிவனை வழிபடுகிறீர்கள். நீங்கள் வணங்குகிற சிவனே தன் உடலில் பாதியை கொடுத்து தன் மனைவிக்கு அர்த்தநாரீஸ்வரனாக நிற்கிறார். அவரை அனுதினம் வணங்குகிற நீங்கள் பெண்களுக்கான சரிபாதி இடஒதுக்கீடை எதிர்க்கிறீர்கள். அந்த இறையை மறுத்து நிற்கிற நான் அவருடைய கோட்பாட்டை ஏற்று பெண்களுக்கான உரிமையை நான் கோரி நிற்கிறேன். பெண்களுக்கு இடஒதுக்கீடு கேட்பதை நீங்கள் உங்கள் மனைவிமாரையே எண்ணத்தில் வைத்துக் கொண்டு சிந்தித்தால் நீங்கள் ஏற்க மறுக்கத்தான் செய்வீர்கள். ஆனால் உங்களை பெற்ற தாயை, உங்கள் உடன் பிறந்த தங்கையை, உங்கள் அக்காவை மனதில் வைத்துக் கொண்டு சிந்தித்தால் நான் கேட்பது சரி என்று படும் என்று வாதிட்டார்.
எதற்காக திடீரென்று பெரியார் எதிர்ப்பு கையில எடுக்கிறாரு? அப்படி கையில எடுத்து ஒரு பக்கம் பெரியாரையும் இன்னொரு பக்கம் பிரபாகரனையும் நிறுத்தி இவரா அவரான்ட்டு சம்பந்தம் இல்லாத ட்ராக்ல பிரச்சாரம் பண்ண ஆரம்பிக்கணுங்க. விளம்பரம் நம்ம பேசும் பேரும் பேசப்படணும் அப்படின்னு சொன்னா அதற்கு தேவை பெரியார் அவர்கள். பெரியார் தலையில கை வச்சாதான் பாருங்க நம்மளை எல்லாரும் எல்லா பக்கத்துல இருந்து எதிர்ப்பாங்க. அப்படி எதிர்க்கும் போது நமக்கு தன்னாலேயே விளம்பரம் வந்து சேரும்ட்டு நாங்க சொல்லலைங்க, அண்ணனே தான் சொன்னது.
அவருக்கு நோக்கமே இப்ப நீங்க ஐயா எச் ராஜாவுக்கு நோக்கமே இப்ப நீங்க எல்லாம் கேட்குறீங்கல்ல, ஒரு பரபரப்புக்கு ஆளா இருக்கு அப்படின்னு. அப்படி ஒரு பரபரப்புக்கு ஆளான ஆளா அவர் இருக்கணுங்கிறது அதை எல்லாரையும் பேச வைக்கிறார் பாருங்க. இப்ப நீங்க கேட்குறீங்க பாருங்க, நாங்க பேசுறோம் பாருங்க, அதுதான் அவருக்கு அவருடைய வெற்றியா இருக்குது. அது பெரியார் சிலையை தொட்ட அன்னைக்கு தெரியுது.
சொன்னாரா? சொன்னதை போலவே இவருக்கு தேவையான அளவுக்கு போதும் போதும் சொல்ற அளவுக்கு இவரை திட்டுறாங்களோ பாராட்டுறாங்களோ ஆக மொத்தம் இவரை பத்தி பேசுறாங்க அப்படின்ற ஒரு விளம்பரம் தன்னாலேயே வந்து சேர்ந்துச்சு இல்லைங்களா? அதுவும் பாருங்க, தேர்தல் நேரத்துல இவங்க கையில எடுக்கிற அந்த அஜெண்டா, நான் பிரபாகரனை எடுத்துட்டு வரேன், நீங்க பெரியார் எடுத்துட்டு வாங்க, நான் பிரபாகரனை காண்பித்து ஓட்டு கேட்பதை போல பெரியார் அவர்களை குறிப்பிட்டு பெருமையா பேசி நீங்க ஓட்டு கேட்டு பாருங்க, நீங்களா நானா பார்த்தலான்னு சம்பந்தம் இல்லாம ரெண்டு பேரையும் முன்னாடி தூக்கிட்டு வராரு இல்லைங்களா? அப்ப இந்த இடத்துல பெரியார் என்ன பெரியார், பெரியார் என்ன பெரியார், ஆ ஒன்னா பெரியார், ஆ ஒன்னா பெரியார், என்ன பெரியார், என்ன செஞ்சுட்டாரு பெரியார், பெரியார் மட்டும்தான் போராடினாரா அப்படின்னு கேட்கிற மாதிரி. இப்போ தமிழர்களுக்காக, தமிழர்களின் விடுதலைக்காக பாருங்க, இலங்கையில எவ்வளோ பேர் போராடினாங்க. அப்படி போராடின போராட்டக்காரர்கள்ல பாருங்க, பிரபாகரன் அவர்களும் ஒருத்தர். பிரபாகரன் அவர்களும் போராடினார் அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு பிரபாகரன் மட்டும்தான் போராடினார் அப்படின்னு கேட்டா எப்படி இருக்குங்க? நாங்க கேட்கல, கேட்பாங்க இல்லைங்களா? பெரியார் மட்டும்தான் போராடினாரா அப்படின்னு கேட்டா, அப்ப பிரபாகரன் மட்டும்தான் போராடினாரான்னு கேட்டா அந்த கேள்விக்கு நம்ம நொன்ன அண்ணன் கிட்ட பதில் இருக்கா? ரெண்டு பேரையும் தூக்கிட்டு வாங்க, யார் ஜெயிக்கிறாங்க பார்த்துலான்னு சொல்றாரு இல்லைங்களா? இப்போ பிரபாகரன் போட்டோவை வச்சு விளம்பரம் பண்ணி கலெக்ஷன் பண்றது யாருங்க? இவங்களா இல்ல மத்தவங்களா? பெரியார் அவர்கள் கூட நிக்காமையே பெரியார் அவர்கள் கூட நான் நின்னதாக சும்மா ஒரு கலெக்ஷன் பண்றதுக்காக பெரியார் தேவைப்படுறாருங்க, போட்டோஷாப்பு மார்பிங் எல்லாம் பண்ணி கொடுங்கன்ட்டு பெரியார் அவர்கள் கூட நிக்க வச்சு கொடுங்கன்ட்டு வேற யாராவது கேட்டாங்களா? இல்ல பிரபாகரன் அவர்கள் பக்கத்துல நிக்காமையே நான் அவர் கூட நின்னா மாதிரி ஒரு போட்டோ மார்பிங்லாம் செஞ்சு கொடுங்க, அதை வச்சு நான் கலெக்ஷன் பண்ணி போயிச்சிக்கிறேன்ட்டு இவர் கேட்டாரா?
இதற்கு முன்பாக எந்தெந்த வகையிலையோ எப்படி எப்படியோ இத்தனை ஆண்டு காலமாக உருட்டி பார்த்துட்டாருங்க. தமிழர்களின் நலனுக்காக, தமிழர்களின் விடுதலைக்காக, தமிழர்களின் வாழ்வுரிமைக்காக, தமிழர்களின் வாழ்வாதாரத்திற்காக, தமிழர்களின் நலனுக்காக என்னென்னமோ எந்தெந்த வகையிலையோ தமிழ் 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 தமிழர்கள், தமிழ் இனம், தமிழ் மண்ணு அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசி எந்தெந்த வகையிலையோ பாருங்க உருட்டி ஓட்டிட்டாரு. இப்ப பாருங்க, அவர் கையில எடுப்பதற்கு எந்த ஒரு ஆயுதமே இல்லை. கடைசியாக இவங்க கையில் எடுத்திருக்கிற ஆயுதம் தான் பாருங்க பெரியார். பெரியார் என்கின்ற ஒருத்தரோட பிம்பத்தை நம்ம உடைக்கிற பட்சத்துல ஒட்டுமொத்தமா நம்ம எப்படியா தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு இடத்த பிடிக்கலான்ட்டு இவருக்கு பின்னணியில் இருக்கிற அந்த RSS agenda இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவரே ஒத்துனுக்காரு. இந்த சூத்திரனை குறித்து பேசுற இடம் வரைக்கும்
தமிழனை சூத்திரன் சொல்லிடுச்சு, தமிழனை சூத்திரன் சொல்லிடுச்சு, உங்களை வேசி மகன் தாசி மகன் எழுதிட்டான் அப்படின்னு. அந்த சாஸ்திரத்துல தமிழன் சூத்திரன் எழுதியிருக்கார். சூத்திரன்கிற மொத்தமா திராவிட, நீங்க சொல்ற சோக்கால் திராவிட இனத்துல எவனும் திராவிட கூட்டத்துக்குள்ள எவனும் சூத்திரன் இல்லையா? இந்தியா முழுமைக்கும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் இல்லையா? அவன்லாம் சூத்திரன் இல்லையா? தமிழன் மட்டும்தான் தாசி மகனா? என்ன வேலை இது?
நேற்றைக்கு பேசுனது நகர்ந்து வந்துட்டாரா பாத்தீங்களா? சூத்திரனை குறித்து பெரியார் அவர்கள் என்ன சொன்னாரு?
நானும் சொன்னேன், பாப்பா பிராமண, மத்தவங்க எல்லாம் சூத்திரன். பாப்பான்னா கடவுளுக்கு சமானம், சூத்திரன்னா.
யாரு சொன்னாங்க அந்த மாதிரிலாம் அப்படின்ட்டு இப்போ அதுக்கும் சேர்த்து எட்டு வந்துட்டாரு பாத்தீங்களா? ஒட்டு மொத்தமாக பாருங்க, இவருக்கு பின்னணியில் இருப்பது எந்த கட்சி நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, தன்னால வந்து விடும்.
பாஜக பாஜக.
கேளுங்க, இந்த இடத்துலையும் பாருங்க, கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம என்னன்னு சொல்லி மறுக்கிறாங்க. எங்க அண்ணனுக்கு பின்னணியில் இந்த கட்சியெல்லாம் இருக்குன்னு சொல்வதே அற்பத்தனமான அரசியல். அவங்க அண்ணன் பண்ணினுக்கிற அரசியல் அவங்களே ஒத்துக்கிறாங்க, அற்பத்தனமான அரசியல்னு சொல்லி. ஏனென்றால் ஆதாரம் இல்லாத விஷயத்தை பத்தி பேசுவதற்கு பெயர் அற்பத்தனமா தானே. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறிப்பிட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணும்போது, சீமான் அவர்கள் பெரியார் அவர்களை குறிப்பிட்டு பேசினால் நமக்கு பெரிய அளவுல விளம்பரம் கிடைக்கும்ன்ற ஒரு எண்ணத்தோட இதை போல அவர் ஆயுதத்தை கையில எடுத்துனுக்கிற இந்த பெரியார் அவர்கள் ஆயுதத்தை குறிப்பிட்டு இந்த ஆயுதம் எங்க போய் நிற்கும், இந்த ஆயுதம் அவர் எடுத்த ஆயுதம் அவருக்கு கை கொடுக்குமா, தேர்தலில் அமோக வெற்றி பெற்று ஈரோடு கிழக்கு தொகுதியை பாருங்க கைப்பற்றுவாரா அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட புதுசா களமிறங்கி இருக்கிற இந்த சீமானை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துக்களை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.